சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராடுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராடுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் கந்தர் என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரின் தத்துவம் கந்தர் என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்க திருப்பாதம் வணங்கும் போது, திருப்பாதம் வணங்கும் போது தெரிகின்ற சுகத்திற்கு எல்லையேது, தெரிகின்ற சுகத்திற்கு எல்லையேது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமார்பின் ஒளி வீசும் கவசமிட்டு, திருமார்பின் ஒளி வீசும் கவசமிட்டு, தேன் சிந்து முல்லை பூ மாலை அணிவோ. திருமார்பின் ஒளி வீசும் கவசமிட்டு, தேன் சிந்து முல்லை பூ மாலை அணிவோ. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சதுரகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு சுரம்பாடும் கிங்கினி சலங்கை கட்டி. மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு சுரம்பாடும் கிங்கினி சலங்கை கட்டி. வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. முருகனுடைய அருளால் கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் உள்ளே ஏதாவது சத்தம் கேட்கணுமே. அப்பா, என்ன சத்தம் அது? ஆலோலம் சோ பெண்மணியாளுடைய குரல் வளமே இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் இந்த பெண்ணை நேரில் பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருப்பாள். பார்த்தாலும் பார்த்தேன். ரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசி ஆகிய அனைத்து பெண்கள் நான்கு பேர் தான் நடனமாதர்கள். இவங்க நாலு பேர் தான் அழகுன்னு நினைச்சுக்கிருந்தேன்.
சரி.
ஆனால் இந்த பூமிக்கு வந்த பிறகுதான் தெரிகிறது நிறைய அழகிகள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை.
ஆஹா, அப்படியா?
ஆசையே இல்லாத முனிவர் நாரதர்.
ஆஹா,
அப்பேற்பட்ட நாரதருக்கும் இவளுடைய குரல் வளத்தை பார்க்கும் பொழுது நோக்கம் கிளம்பி விட்டது.
ஆசை வந்துருச்சுப்பா. ஆஹா, என்ன
நோக்கம்னா என்ன? எண்ணம், விருப்பம். இவளை வர்ணித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளேன். காரணம் என்ன? இந்த பெண்ணை நான் இதுவரை நேரில் பார்த்தது கிடையாது.
பார்த்தது இல்லைங்களா?
ஆனால் இந்த பெண்ணினுடைய குரல் வளத்தை வைத்தே இவள் எப்பேற்பட்ட பேரழகியாக இருப்பாள் என்பதை தீர்மானித்து விட்டேன்.
ஆஹா,
காரணம் என்ன?
ஆ,
அப்பேற்பட்ட சாரீரம் பாத்தீங்களா? குயில் பார்த்திருக்கீங்களா?
சின்ன கோயில் சித்ரா மாதிரி பார்த்துருக்கேன் சாமி.
குயில் பார்த்திருக்கீங்களா? அதுக்கு தான் சொல்ல வர்றேன். சின்ன குயில் சித்ரான்னு சொல்றமே, ஏன் அந்த அடைமொழி வந்துச்சு?
ஆ, ஆஹா, ஆ, ஆமாம்,
குயிலுங்கிறோம்ல, குயில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
கருப்பாக இருக்கும், அருமை, அழகா கேட்க இனிமை.
அதோட சத்தம் இனிமையா இருக்கும். குயில் கருப்பா இருந்தாலும் சத்தம் இனிமையா இருக்கும். மயில் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், ஆனா அதோட சத்தம் அகோரமா இருக்கும்.
ஆஹா,
ஓரளவு கேட்க முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அழகா இருக்கிற மயிலுக்கு சத்தத்தை கொடுக்கல, அழகா இருக்க சத்தத்துக்கு அழகா கொடுக்கல.
ஆஹா, ஆமாம்.
இந்த பிள்ளையோட சத்தம் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
நீங்களே கேட்டிருப்பீங்களா எப்படி இருக்கு?
இனிமையா இருக்குது.
அப்ப கண்ணங்கரேர்னு எது
எப்படி அப்படி இருக்கலாம், பார்த்தா தான் தெரியும்.
இல்ல
எப்படியும் உண்டு.
இல்லையா? நான் பார்க்கல, நானே ஒரு யூகத்துல தான் வர்ணிக்க போறேன்.
ஆஹா.
அப்ப எப்படி வர்ணிக்கிறது? எப்படி இருந்தாலும் மேன்மையாகவே வர்ணிப்போம் மத்திப்பழத்தின் மூலமாக.